Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நித்திய கன்மலைக்குள் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். கர்த்தருக்கு சாட்சியாயிருப்பவர்களே, கர்த்தர் ஞான கன்மலை, நம்மை ஜெனிப்பித்த கன்மலை, இஸ்ரவேலின் கன்மலை, நம் இருதயத்தின் கன்மலை, நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலை, நம் பெலனான கன்மலை, நித்திய கன்மலை. இந்த கன்மலையில்தான் தன்னில் நம்மை நம்முடைய தீங்கு நாளில் நம்மை மறைத்து ஒளித்து வைத்து பின் யாவரும் பார்க்கும் வண்ணம் கன்மலையின் மேல் உயர்த்துகிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. சாத்தான் எதிரிகள் இந்த கன்மலையில் அருகில் கூட வர முடியாது. அவருக்குள் இருப்பதை பார்க்கவே முடியாது. பின் எப்படி தொட முடியும்? ஆம், நாம் நம்பியிருக்கிற கன்மலை இவருக்குள், இந்த கன்மலையாக இயேசுவுக்குள் சகலமும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. இவரிடம் இல்லாத ஒன்றை நாம் வெளியே உலகத்திலிருந்து பெற முடியாது, கிடையாது. நமது எல்லைகள் இந்த கன்மலையாக இயேசுவுக்குள் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் அவருடைய பிள்ளைகள் என்று ஆகும்படி கட்டளை கொடுத்திருக்கிறார். இந்த கன்மலையில் நமக்கு இடம் உண்டு. தேவன் நம்மை கன்மலையாகிய இயேசுவுக்குள் தான் நிறைவாக பரிபூரணமாக பார்க்கிறார். நாம் தெய்வ குடும்பத்தின் அங்கத்தினர்கள். கர்த்தரின் நேரடி பார்வையில் இருக்கிறோம். அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இத்தனையும் நாம் அறிந்திருந்தோமானால், ஏற்றுக்கொண்டிருந்தோமானால், நான் நம்புவதற்கு, இந்த நம்பிக்கையில் உறுதியாயிருப்பதற்கு சிரமமே இருக்காது. அவரை பற்றுகிற அறிகு அறிகிற அறிவு குறைவுபடும் போதுதான் நம்பிக்கையில் தள்ளாடுகிறோம். தீர்க்கதரிசி இவரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறார். தாழ்வு காலமோ, இருட்டின் காலமோ, தள்ளப்பட்ட காலமோ, குழியில் இருக்கும் காலமோ, அழுகையின் காலமோ, வறட்சியின் காலமோ, எந்த சூழ்நிலையிலும் இவரை நாம் நம்பலாம், நம்ப வேண்டும். அப்படி நம்பிக்கை இவரையே உறுதியாக பற்றி கொண்ட ஒருவராகிலும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. தோல்வி அடைந்ததில்லை. அன்றும் சாட்சிகள் உண்டு, இன்றும் சாட்சிகள் உண்டு. நாம் நடமாடு ஜீவனுள்ள சாட்சிகள். இந்த கன்மலை உங்களை பாதுகாத்தது, உங்களை சிக்கலிலிருந்து விடுதலை செய்ததை நினைத்து பாருங்கள். இவர் மட்டும் தலையிடாமல் இருந்திருந்தால் உலக மக்கள், உறவுகள், நட்புகள், நம்பின மக்கள் நம்மை வெறுங்கையோடு துரத்தி இருப்பார்கள், உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். நாம் இந்த கன்மலை நமக்கு நின்று நியாயம் செய்தார். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்தில் அன்னாள் என்பவள் நன்றி பெருக்கோடு பாடுகிறாள். அவளுக்கு அன்று செய்த இந்த கன்மலையானவர் இன்றும் என்றும் செய்ய வல்லவரும் மனமும் உள்ளவர். அவள் இப்படி சொல்லி துதிக்கிறாள். அவர் என்ன சொல்லி துதித்தாலோ அத்தனையும் நடந்தது.
பலவான்களுடைய வில் முறிந்தது, தள்ளாடினவர்கள் பலப்பட்டார்கள், திருப்தியாயிருந்தவர்கள் கூலி வேலை செய்கிறார்கள் அப்பத்திற்காக. பசியாயிருந்தவர்களோ இனி பசியாயிருப்பதில்லை. மலடியாயிருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பிள்ளை பெற்றவள் பலவீனப்பட்டாள். இப்படி நிறைய உண்டு, படியுங்கள். ஏன் அவர்கள் மேல் இவருக்கு கோபம்? தன் மக்களை நிந்தனை செய்தார்கள், முகாந்திரம் இல்லாமல் காரணம் இல்லாமல் துன்பப்படுத்தினார்கள், வம்புக்கு வந்தார்கள். வெறுமையாய் தம் மக்களை அனுப்பினவர்களை, தம் மக்களுக்கு எதிர்த்து நின்றவர்களை கண்மலையானவர் இவர் நியாயம் செய்தார். அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவருடைய ஓரகத்தி நிந்தையாய் பேசினாள், பரியாசம் செய்தாள். அன்னாள் அவற்றையெல்லாம் தாங்கி கொண்டாள். கர்த்தரிடம் ஜெபித்து வந்தவள் ஒரு விசை தன் இருதய கிளேசம் முழுவதையும் ஊற்றிவிட்டாள். இனி என்னிடம் ஒன்றுமில்லை, எல்லாமே கொட்டிவிட்டேன், நீர் நியாயம் தீரும் என்பது போல. அன்னாள் சாமுவேல் அதற்கப்புறம் பெற்றாள். பின் ஐந்து மக்களை பெற்றாள். வாய் அடைக்கப்பட்டவள் இப்போது கம்பீரமாக வாய் திறந்து துதி செலுத்தும்படி வைத்தார். எப்போதும் வாய் திறந்து நிந்தையாக பேசிக் கொண்டிருந்த வாய் அடைக்கப்பட்டது. எஸ்தர் புத்தகத்தை யூத மக்களுக்கு எதிராக எழுப்பின ஆமானின் நிலை தாழ்ந்தது. தாழ்மையில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்த யூதா யூதனாகிய மொர்தெகாயினுடைய நிலை உயர்த்தப்பட்டது. எங்கேங்க நமக்கெல்லாம் இப்படி நடக்குது என்று ஏக்க பெருமூச்சு விடாதீர்கள். நம்பிக்கையின் மூச்சை விடுங்கள். இந்த கண்மலையானவர் ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். உங்களது பொறுமை, தாழ்மை, விசுவாசம், சகிப்புத்தன்மை இவற்றையும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட உங்களுடைய குணத்தை பலவீனமாக எடுத்துக்கொண்டு உங்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறவர்களையும் பார்க்கிறார். உங்களை ஏளனமாக பேசுகிறவர்களையும் பார்க்கிறார். உங்களை நிந்திக்கிறவர்களையும் அவர் பார்க்கிறார். ஒரு சேர ஒரே நேரத்தில் இரு திறத்தாரையும் பார்க்கிறார். தம் மக்களை உங்களை உயர்த்த நியாயம் செய்ய பார்க்கிறார். துன்மார்க்கனை தரைமட்டு தாழ்த்த கவிழ்த்து போட பார்க்கிறார். இது சீக்கிரம் நடக்கும். இனி வரும் நாட்களில் சொல்வீர்கள், நான் நம்பின கண்மலை என்னை உயிர்ப்பித்தார், என்னை காரணமில்லாமல் எதிர்த்தவர்களுக்கு வந்த பலனை காணும்படி செய்தார், என்னை பரியாசம் என்னை பிரகாசம் அடையும்படி செய்தார், அவர்கள் வெட்கம் அடையும்படி செய்தார் என்று. இவர் என்றென்றைக்கும் நியாயம் செய்வார், பாதுகாப்பார், உயர்த்துவதிலேயே குறியாக இருப்பார். எதிரியின் ஆயுதங்களை உடைப்பவர், முறிப்பவர். அந்த ஆயுதம் வாய்க்காமலேயே போக செய்யும் நித்திய கண்மலை நம் கண்மலை. ஜெபிக்கலாம். தகப்பனே, கண்மலையாகிய கிறிஸ்துவே, கிறிஸ்துவையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம். அவருடைய நாமத்தினாலே, தயவனாலே எங்கள் கொம்பு உயரும். கண்மலைக்குள் இருக்கும் சகலமும் அது எங்களுக்குரியவைகள் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த கண்மலை உண்மையும் செம்மையுமாக எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். சரியான நேரத்தில் தீவிரமாய் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம், விசுவாச அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.